This is the Morning Drive. DJ Loshan. DJ Loshan. Surya Raagangal on Sooriyan FM. Surya Raagangal on Sooriyan FM.
நாங்கள் ஆரம்பத்தில் சொல்லியிருந்தோம், இன்றைய தினம் வேலைக்கு செல்பவர்கள் விரைவாக புறப்பட்டு செல்லுங்கள், அதுபோல நேரத்தை வீணாக்க வேண்டாம். இன்றைய தினம் பஸ்கள் பெருமளவு போக்குவரத்தில் ஈடுபடாது. இன்றைய தினம் வேலை புறக்கணிப்பில் ஈடுபட்டிருக்கின்றார்கள் ஒரு சில தனியார் பஸ் சங்கத்தினர். எனவே இதன் அடிப்படையில் நீங்களும் இன்றைய தினம் எங்களது அலுவலகத்தில் கூட இந்த சந்தை பிரிவில் பணிபுரிகிற நண்பர்கள் எல்லாம் நிறைய தொலைதூரத்தில் இருப்பவர்களெல்லாம் இப்போதே வேலைக்கு வந்திருக்கிறார்கள். தற்செயலா ஒருவரை கேட்டேன், பஸ் ஸ்ட்ரைக்கானா தற்செயலா லேட்டானா அதுக்கு பிறகு என்ன செய்ய முடியும்னு சொல்லி கேட்டாங்க. உண்மைதான். எனவே நாங்கள் பஸ் ஸ்ட்ரைக் இல்லைன்னா பஸ் இல்லை இப்படியான காரணங்களை எங்களது அலுவலகங்கள் எங்களது மேலதிகாரிகளுக்கு சொல்லாமல் நாங்களாக அதை உணர்ந்து சரியான நேரத்தில் செயற்பட்டுக் கொண்டோம் என்று சொன்னால் இந்த வேலை தாமதங்கள், அதுபோல எங்களால் வேலைகள் தாமதப்படுவது போன்றவை தவிர்க்கப்படும் என்பதை ஞாபகப்படுத்திக் கொள்ளும். எனவே நல்ல விஷயம், கொஞ்சம் பயன்படுத்தி பாருங்கள். இன்றைய தினம் பார்த்தா வீதியில தனியார் பஸ்கள் கொஞ்சம் சேவையில் ஈடுபடுவது மிக குறைவாக தான் இருக்கிறது. எனவே கவனித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் தகுந்த நேரத்தில் உங்களது வேலைக்கு செல்வதை உறுதிப்படுத்திக் கொள்ள இது சின்ன உதவியாக இருக்கும். எனவே அதையும் நீங்கள் இன்றைய தினம் பார்த்துக் கொண்டால் சரி. இன்றைய தினம் நாங்கள் இந்த பயணிக்கிறது பிரயாணங்களை பற்றி கொஞ்சம் பேசலாம் என்று யோசிக்கிறோம். பொதுவான இந்த உள்ளூர் பிரயாணங்கள், இந்த பணிநிறுத்தம் பற்றி எல்லாம் பேசாம, காரணம் இதில் நிறைய குழப்பங்கள் இருக்கின்றன. யார் பணிநிறுத்தம் செய்கின்றார்கள், எதற்காக செய்கின்றார்கள், யார் செய்யவில்லை, அவர்கள் ஏன் செய்யவில்லை, இப்படியான கேள்விகளை எழுப்பும் போது நம்ம பேப்பர் தருகின்ற நிறைய புதிர்கள் தான் எங்களுக்கு ஞாபகம் வரும். நாங்கள் அதை பற்றி எல்லாம் இல்லை. பொதுவாக இந்த உலகத்தில் பயணிப்பதற்கு எல்லோருக்கும் ஆசை. உலகத்தில் பிரயாணம் செய்வதில் ஆசைப்படாதவர்கள் யாரும் கிடையாது. இதனால் தான் ஆதி மனிதன் அந்த காலத்தில் நாடுகள் காண புறப்பட்டதும் இந்த பிரயாணம் செய்யும் ஆசை, புதிய புதிய இடங்களை பார்க்கும் ஆசையில் தான். எங்களுக்கு புதிய புதிய இடங்களை பார்க்க ஆசை இருக்கும். இலங்கையில் மட்டுமல்ல, உலகத்தை சுற்றி வந்து புதிய புதிய நாடுகளை பார்க்கவும் எங்களுக்கு ஆசை இருக்கும். இதனால் தான் நாங்களும் நிறைய இடங்களுக்கு பயணிக்க ஆசைப்பட்டு கொண்டே இருக்கிறோம். உங்களுக்கு பயணிக்க விருப்பமான வெளிநாடு எது? இதுவரைக்கும் நீங்கள் போயிருக்காத உலகத்தில் நீங்கள் பயணித்து பார்க்க, அங்கு சென்று பார்க்க ஆசைப்படுகின்ற வெளிநாடு எது? அதுக்கான காரணம் என்ன? இதை இன்றைய தினம் சூரியராங்களை நீங்க எங்களுக்கு சொல்லலாம். நிறைய சுவாரஸ்யமா இருக்கும், நிறைய புது இடங்களை தெரிஞ்சு கொள்ளலாம். அதுபோல புது இடங்களில் அங்கே நீங்கள் பார்க்க வேண்டிய விஷயங்களையும் தெரிந்து கொள்ளலாம். சில பேருக்கு பிடித்த இடங்கள் நிறைய பேருக்கு பிடிக்காது. அதேபோல சில பேருக்கு பார்க்க ஆசைப்படுகின்ற இடங்கள் மற்றவர்களுக்கு தெரிந்திருக்காது. எனவே புதிய இடங்களை பற்றியும் தெரிந்து கொள்ளலாம், புதிய நாடுகளை பற்றியும் அறிந்து கொள்ளலாம். இன்னும் சூரியனின் பிறந்த தினத்துக்கு 14 நாட்கள், சரியாக 2 வாரங்கள் இருக்கின்றன. அடுத்த வியாழனுக்கு அதற்கு அடுத்த வியாழன் நாங்கள் பிறந்த நாள் கொண்டாட்டங்களில் சந்திப்போம். என்ன அது பிறந்த நாள் கொண்டாட்டம் என்று சொல்லி கேட்டால் இப்போதைக்கு நான் பதில் சொல்ல மாட்டேன். இப்ப நாங்க கிரிக்கெட் விவரங்களை கொஞ்சம் பார்த்து விட்டு வரலாம், விளையாட்டு விஷயங்களை. நேற்றைய தினம் ஆஷஸ் போட்டிகள் பெருமளவு எதிர்பார்ப்போடு ஆரம்பித்தன. ஆஸ்திரேலியா இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இந்த தொடரில் நேற்றைய தினம் முதலாவது போட்டி ட்ரெண்ட் பிரிட்ஜ் நாட்டிங்ஹாம் மைதானத்தில் ஆரம்பித்தது. நாணய சுழற்சியில் இங்கிலாந்து வெற்றி பெற்று முதலில் துடுப்படுத்தாட விரும்பியது. ஆனால் இங்கிலாந்து எதிர்பார்த்ததே நடக்கவில்லை. எந்த ஒரு வீரரும் அரைச்சதம் பெறாமலேயே 215 ஓட்டங்களுக்குள் சுருண்டு போனது இங்கிலாந்து. நேற்றைய தினம் ஆஸ்திரேலியாவின் மிக துல்லியமான பந்துவீச்சு ஆடுகள தன்மைகளை பயன்படுத்திக் கொண்டது என்று சொல்லலாம். அதிகபட்சமாக 48 ஓட்டங்களை எடுத்துக்கொண்டவர் ஜானதன் ட்ராட். இதுபோல 30 ஓட்டங்களை ஜோ ரூட் எடுத்திருந்தார். இவர் ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக களமிறங்குவார் என்று நேற்று மாலை வரை யாரும் யோசித்திருக்கவில்லை. ஜானதன் பேஸ்டும் 37 ஓட்டங்களை எடுத்திருந்தார். இறுதி நேரத்தில் ஸ்டுவர்ட் ப்ரோட் 200 ஓட்டங்களை இங்கிலாந்து கடக்க உதவி இருந்தார் 24 ஓட்டங்களோடு. பந்து வீச்சில் பீட்டர் சிடில் 50 ஓட்டங்களுக்கு 5 விக்கெட்டுகள் மிக சிறப்பாக பந்து வீசி இங்கிலாந்து அணியை திக்குமுக்காட வைத்தார். பேட்டிசன் 3 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். ஸ்டாக் 2 விக்கெட்டுகள். ஆஸ்திரேலியா நேற்றைய தினம் ஆச்சரியப்படும் விதத்தில் தங்களது 19 வயதான இளைய சுழல் பந்து வீச்சாளர் அஷ்டன் அகாருக்கு வாய்ப்பொன்றை கொடுத்திருந்தது. இந்த அகாருக்கு இலங்கை தொடர்பு இருக்கின்றது. அவரது பரம்பரை ரீதியாக அவர் இலங்கையோடு தொடர்பட்டவர் என்று சொல்லி சொல்லப்படுகின்றார். பேரை பார்த்தால் அவ்வாறு தெரியவில்லை, ஆளை பார்த்தாலும் அவ்வாறு தெரியாது. அவரது பெற்றோர் அவரது மூத்த தலைமுறையினர் இலங்கையோடு தொடர்புபட்டவர்கள் என்று சொல்லப்படுகின்றது. எனவே வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்வோம் நம்ம இலங்கையோடு தொடர்பட்ட ஒரு மைந்தருக்கு. அதேவேளையில் இலங்கைக்கு இன்னும் ஒரு தொடர்பும் இருக்கின்றது. போட்டியின் தீர்ப்பாளர் ரஞ்சன் மடுகுலையும் இலங்கையைச் சேர்ந்தவர், நடுவர்கள் ஒருவரான குமார் தர்மசேனவும் இலங்கையைச் சேர்ந்தவர். ஆஸ்திரேலியா பதிலுக்கு துடுப்படுத்த ஆடிய வேளையில் இங்கிலாந்து இலகுவாக மடங்கிவிடும் என்று பார்த்தால் இங்கிலாந்து பதிலடி கொடுத்தது தங்களது பந்து வீச்சின் மூலமாக. ஸ்டீவ் ஃபின், ஆண்டர்சன் ஆகியோர் தலா 2 விக்கெட்டுகளை வீழ்த்தி ஆஸ்திரேலியா அணி இப்பொழுது 75 ஓட்டங்கள் 4 விக்கெட்டுகள் இழந்து அணித்தலைவர் கிளார்க் ஓட்டம் எதுவும் பெறாமல் ஆட்டமிழந்தார் என்பது கவனிக்கக்கூடியது. பந்துவீச்சை பொறுத்தவரையில் ஃபின்னும் ஆண்டர்சனும் கலக்கி இருக்க துடுப்பாட்டத்தில் ஆஸ்திரேலியா சார்பாக பாதிக்கும் அதிகமான ஓட்டங்களை எடுத்திருப்பவர் எதிர்பாராத விதமாக ஆஸ்திரேலிய அணியில் இணைத்துக் கொள்ளப்பட்ட ஸ்டீவ் ஸ்மித் ஆட்டமிழக்காமல் 38 ஓட்டங்களை பெற்றுள்ளார். அவரோடு ஃபில் ஹியூஸ் ஆடுகளத்தில் இருக்கின்றார். இன்னும் துடுப்படுத்த ஆடக்கூடியவர் என்று நம்பிக்கை தரக்கூடிய ஒரே ஒருவர் இருக்கின்றார், அவர் பிராட் ஹாடின். பார்க்கலாம் இன்றைய தினம் போட்டியின் இரண்டாவது நாள் என்ன சுவாரஸ்யங்கள் இந்த போட்டியில் இருக்கின்றன என்று. இதேவேளையில் இன்றைய தினம் மேற்கிந்திய தீவுகளில் மிக முக்கியமான முக்கோணத்துடன் இறுதிப் போட்டி இடம்பெறவிருக்கின்றது. போர்ட் ஸ்பெயின் மைதானத்தில் மஹேல ஜாவதனவின் 400வது போட்டி இது என்பது கவனிக்கக்கூடியது. இன்றைய தினம் விராட் கோலியா இல்லாவிட்டால் தோனியா இந்திய அணி தலைவர் என்று யாருக்கும் தெரியாது. ஆனால் ஆஞ்சலோ மேத்யூஸ் தான் இலங்கை அணியின் தலைவராக கடமையாற்றப் போகின்றார் என்பது அனைவருக்கும் தெரிந்தது. சுவாரஸ்யமான போட்டியாக இந்த போட்டி இருக்கும். உங்களுக்கான விவரங்களை தருவதற்கு நாங்கள் காத்துக் கொண்டிருப்போம். இன்று இரவு 7 மணி அளவில் இந்த போட்டி ஆரம்பிக்கும். எனவே ஸ்கோர் விவரங்களை நாங்கள் தருவதற்கு உங்களுக்காக இருக்கிறோம். இன்றைய தினமும் இந்த போட்டி மிக முக்கியமான போட்டியாக இருக்கும். இந்த போட்டியின் ஸ்கோர் விவரங்களையும் தருவதற்கு நாங்கள் காத்துக் கொண்டிருக்கிறோம். அதுபோல இப்பொழுது நாங்கள் 20 வயதுக்குட்பட்ட கால்பந்தாட்ட போட்டிகளின் முக்கியமான போட்டிகள் அரையிறுதிப் போட்டிகள் நடைபெற்று வருகின்றன. பிரான்ஸ் கானா அணிகளுக்கு இடையிலான போட்டியில் நேற்றைய தினம் பிரான்ஸ் அணி 2-1 என்று வெற்றி பெற்றது. அதுபோல ஈராக் அணி உருகுவே அணியை சந்தித்திருந்தது. இரண்டாவது அரையிறுதியில் ஈராக் விட்டுக் கொடுக்காமல் விளையாடி இருந்தது. 1-1 என்ற சமநிலையில் முடிவுற்ற போட்டியில் உருகுவே அணி வெற்றி பெற்று இப்பொழுது இறுதிப் போட்டியில் பிரான்சும் உருகுவேயும் சந்திக்கப் போகின்றன. எனவே அந்த போட்டியும் மிக முக்கியமான போட்டியாக உங்களுக்கு அமையும். அது நாளை மறுதினம் இரவு இடம்பெறவிருக்கின்றது என்பது கவனிக்கக்கூடியது. மிக முக்கியமான விஷயங்களை உங்களுக்கு கொண்டு வர நாங்கள் காத்துக் கொண்டிருக்கிறோம். அதுபோல விளையாட்டுச் செய்திகளின் மிக முக்கியமான விடயங்களை தொகுப்பாக இரவு 8 மணிக்கு நீங்கள் வெற்றி நடைபோடு விளையாட்டுச் செய்திகளில் கேட்டு ரசிக்கலாம்.
Monday to Friday, 7 to 10 a.m. To 10 a.m. Surya Raagangal on Sooriyan FM.